bjp ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து அதனுடைய RSS சித்தாந்தத்தை எப்படியாவது கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்றதுல ரொம்ப முனைப்பாக இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்தாண்டு காலம் மட்டுமல்ல, modi குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தப்பவே அவருடைய முதல் நோக்கம் என்ன அப்படின்னா RSS சித்தாந்தத்தை, அந்த மதவாதத்தை அந்த மாநிலம் முழுவதும் பரப்புறது தான். இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாநில முதலமைச்சரை வச்சு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இவங்க சாஃப்ரனைசேஷன், காவி மயமாக்குதல் அப்படின்றத எல்லா மாநிலத்திலையும் எப்படியாவது செஞ்சிடணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனுடைய ஒரு ஒரு கட்டமும் நம்ம பார்க்கிறப்ப ரொம்ப கொடூரமாக நடைபெற்று இருக்கிறது. அதனுடைய உச்சபட்சமாக இப்போ என்ன பண்றாங்கன்னா, ஒன்றிய அரசினுடைய பணியிடங்களில் முழுவதுமாக RSS உறுப்பினர்களை ஒரு அரசு அதிகாரிகளாக மாற்றக்கூடிய ஒரு அஜெண்டா. இது இன்றைக்கு நேற்றைக்கு அவங்களுடைய அஜெண்டா இல்லை, தொடர்ந்து பல வருடங்களாக எப்படியாவது இருக்கக்கூடிய கீழ்மட்டத்திலிருந்து உயர்மட்ட பணிகள் வரை ஒன்றிய அரசினுடைய பணிகளில் RSS உறுப்பினர்களை நியமிச்சிடணும் அப்படின்றதுல உறுதியா இருந்தாங்க. அது இன்றைக்கு எந்த அளவிற்கு போயிருக்கு, எவ்வளவு மோசமான விளைவுகளை இந்தியாவில் ஏற்படுத்தி இருக்கு, இதை பற்றி நாம் பேசியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, RSS என்பது ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு இயக்கமோ ஒரு அரசியல் கட்சியோ கிடையாது. ரொம்ப கொடூரமான ஒரு கொலைகார தடை செய்யப்பட்ட மதவாத இயக்கம். அந்த இயக்கத்தினுடைய உறுப்பினர்களை இவங்க ஒன்றிய அரசு பணியிடங்களில் எப்படி பணி அமர்த்துகிறார்கள், அப்படி பணியமர்த்தப்படக்கூடியவர்கள் எந்த அளவிற்கு மோசமான செயல்களை எல்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இதை எதிர்த்து யார் பேசணும், யார் பேசிக்கிட்டு இருக்கா, இந்த இரண்டு நாட்களில் அதற்கு எதிர்வினையாக இந்தியா கூட்டணி எதை முன்னெடுப்பாக எடுத்திருக்கு அப்படின்ற பல செய்திகளை இந்திய அரசமைப்பு சட்டத்தையும் சமூக நீதி கண்ணோட்டத்திலையும் நம்ம பேச இருக்கோம். இந்த வீடியோ முழுமையாக பார்த்து இதில் இருக்கக்கூடிய செய்திகளை மற்றவருக்கும் பரப்புங்கள். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். மிக கொடூரமான ஒரு அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய bjp இந்த அளவிற்கு ஏன் கொடூரமா இருக்கு அப்படின்னு நிறைய நாட்கள்ல நீங்களே கூட சிந்திச்சிருக்கலாம். ஒரு மதவாத கலவரத்தை ஏற்படுத்துறதோ அல்ல ஒரு மசூதியை இடிக்கிறதோ அல்லது பெண்களுக்கு எதிரான ஒரு பாலியல் வன்புணர்வை நிகழ்த்துறதோ அல்லது இங்க இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையுமே ஜாதிய ரீதியாக மத ரீதியாக பிரித்து இவ்வளோ பெரிய சூழ்ச்சியை ஒரு ஒன்றிய அரசு பண்ணுதுன்னு சொன்னா எப்படி இவங்கனால இவ்வளோ சாதாரணமா இதெல்லாம் பண்ண முடியுது? ஒண்ணு வேண்டாம், மணிப்பூருக்காக எல்லாரும் துடிக்கிறோம். நமக்கு மணிப்பூர் மக்களை யாருன்னு தெரியாது, அவங்க மொழி வேற, நம்ம மொழி வேற, இனம் சார்ந்த பிரச்சனைகள் அங்கே இருக்கு. இன்னும் சொல்ல போனா மணிப்பூர் அப்படின்ற வரலாறு கூட தெரியாத பல பேர் கூட இப்படியெல்லாம் ஒரு கொடுமை நடக்கலாமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கப்ப ஒரு பிரதமர் அலட்டிக்காம இருக்காரு, கண்டுக்கவே மாட்றாங்க. பிரதமர் மட்டும் இல்ல, bjpல யாருக்குமே அதற்கான ஒரு துடிப்போ ஒரு கஷ்டமோ ஒரு கவலையோ இல்லை அப்படின்னா என்ன காரணம்? அவர்களுடைய மூளை அவ்வளவு சலவை செய்யப்பட்டிருக்கு. அந்த அளவிற்கு அவர்களுடைய மூளையில் RSS என்ற ஒரு மதவாத சித்தாந்தம், பார்ப்பனிய சித்தாந்தம் அவங்க மூளையில ஊடுருவி இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்த RSS அஜெண்டாவை பரப்புறதுக்கு எல்லா வகைகளிலும் ஆள் பிடிப்பாங்க. அப்ப இவங்க இன்னைக்கு கையில் எடுத்திருக்கக்கூடிய அஜெண்டா நிறைய இருந்தாலும் கூட தொடர்ந்து ஒரு இருபது வருஷமா இவங்களுடைய பிளான் என்னவா இருந்துச்சுன்னா, அரசு அதிகாரிகள் நீங்க என்ன பண்ணாலுமே ஒரு ஆட்சி வந்து இன்னைக்கு திமுக ஆட்சியா இருக்கலாம், அல்லது கேரளால கம்யூனிஸ்ட் ஆட்சியா இருக்கலாம், இப்ப மேற்கு வங்கத்தில் அவங்க மம்தா பானர்ஜி இருக்கலாம், இப்படி ஆட்சி வந்து இந்தியா கூட்டணியுடைய ஆட்சியா இருக்கலாம் ஒரு மாநில அரசுல. ஆனா அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எப்படி இருக்காங்களோ அதை பொறுத்து தான் ஒரு மாநிலத்தினுடைய நன்மையோ தீமையோ முழுமையாக அமையும். இப்ப நம்ம கூட கேட்போம், என்ன முதலமைச்சர் இருக்காரு இப்படி நடந்துருச்சே, நம்ம சிஎம் தானே இருக்காரு இப்படி நடந்துருச்சே, திமுக தானே ஆட்சியில இருக்கு, இந்த அதிகாரிகள் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நம்ம பேசுவோம். காரணம் என்னன்னா, ஒரு ஆட்சி எப்படி சிறப்பாக செயல்படுறா இல்லையா அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இந்த நம்முடைய எம்எல்ஏ, எம்பிஸ், நம்மளுடைய அமைச்சர்கள் மட்டுமல்ல, அதை தாண்டி அதிகாரிகள் என்று சொல்லக்கூடிய பியூரோக்ராட்ஸ் இருக்காங்க. அந்த பியூரோக்ராட்ஸை தான் bjp கையில் எடுக்கிறாங்க. எப்படியாவது அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடிய, அது குரூப் ஒன் ரேங்கிங்காக இருக்கலாம், குரூப் டூவாக இருக்கலாம், குரூப் ஃபோர் ரேங்கிங்காக கூட இருக்கலாம், எல்லா அதிகார மட்டத்திலையுமே RSS உறுப்பினர்களை சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன் அப்படி ஏன் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, ஒரு முதலமைச்சரை தாண்டி எல்லா விதமான செயல்களையும் செய்யக்கூடிய அதிகாரம் படைத்தவர்களாக அந்த அதிகாரிகளை மாற்றி அதன் மூலமாக இவங்க ஒரு இந்து ராஷ்டிரத்தை கட்டமைக்க நினைக்கிறாங்க. அப்ப இவங்களுடைய நோக்கம் ரெண்டு. ஒன்று, சமூக நீதின்னு சொல்லக்கூடிய சோசியல் ஜஸ்டிஸை உடைக்கிறது. இன்னொன்று என்னன்னு கேட்டா, மறைமுகமாக இப்போ ஒன்றும் வேண்டாம், விநாயகர் சதுர்த்தி நடத்துறாங்க. விநாயகர் சதுர்த்தி நடத்துறதுக்கு ஒரு பெர்மிஷன் கேட்க, அனுமதி கேட்க போறாங்க. அனுமதி கேட்க போறப்ப மசூதி வழியாக தான் நாங்கள் வருவோம், தேவாலயத்தின் வழியாக தான் வருவோம், நாங்கள் இந்த நேரத்துலேருந்து இந்த நேரம் வரைக்கும் முழக்கம் போடுவோம்னு ஒரு அனுமதி கேட்குறாங்கன்னு வைங்க. உண்மையாகவே ஒரு சிறந்த ஆட்சியாளராக, மக்கள் மீது அக்கறை இருக்கக்கூடியவராக, தேர்வு எழுதி அதன் மூலமாக வந்தவராக, இந்திய அரசமைப்பு சட்டத்தை பற்றிய, இந்திய மக்களை பற்றிய புரிதல் இருக்கவராக இருந்தா, இல்லை நீங்கள் மசூதி வழியா தேவாலயங்கள் வழியா போகக்கூடாது, போனேன்னா நீ பிரச்சனை பண்ணுவ, நீ போறதே பிரச்சனை பண்ணதான், கலவரம் பண்ணதான், உனக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே நீங்க ஒரு RSS மனநிலையில் இருக்கக்கூடிய ஒருவரையோ bjp மனநிலையில் இருக்க ஒரு அதிகாரியவோ அந்த இடத்துல வச்சிங்கன்னு சொன்னா அந்த ஆட்சியாளரும் அந்த அதிகாரியும் என்ன பண்ணுவாங்க, உடனடியாக அனுமதி கொடுத்துருவாங்க. இதே மாதிரி தான் நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய RSS மனநிலை கொண்ட நீதிபதிகள் எவ்வளவு மோசமான இடஒதுக்கீட்டுக்கு எதிரான, பெண்களுக்கு எதிரான, இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்களை எல்லாமே கொண்டு வந்து அந்த சட்டத்தை நியாயப்படுத்தக்கூடிய தீர்ப்புகளை எல்லாம் கொடுத்துருக்காங்கன்றது நமக்கு தெரியும். அப்ப இதை தான் இவங்க கையில் எடுத்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மிகப்பெரிய அளவில் யூபிஎஸ்சின்னு சொல்லக்கூடிய தேர்வு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அந்த குடிமை பணியாளர்களை தேர்வு செய்யக்கூடிய சிவில் ஆஸ்பிரன்ஸை, ஒரு சிவில் சர்வெண்ட்டை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வேலையை upsc பண்ணிட்டு இருக்கு. அப்ப இந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக தான் இதுவரை ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த ரேங்கிங்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் பணி நியமனம் கொடுக்கப்படுறாங்க. இதுக்கு இந்திய அரசமைப்பு சட்டம் வந்து தனியாகவே நிறைய ஆர்டிகிள் சரத்து முன்னூத்தி பதினைந்து தொடங்கி எப்படி ஒரு upsc வந்து தேர்வு ஆணையத்தின் மூலமாக இந்த அதிகாரிகளை தேர்வு செய்யணும், இந்த ஆட்சியாளர்களை தேர்வு செய்யணும், இப்படிப்பட்ட ஒரு ரேங்கிங்ல இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர்கள்லாம் எப்படி தேர்ந்தெடுக்கப்படணும் என்ற முறையில் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவான ஆர்டிகிள்ஸ் என்று சொல்லக்கூடிய சரத்துகளை இந்தியன் கான்ஸ்டியூஷன் கொடுத்துருக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கே தெரியும், ஒரு சிவில் சர்வீஸ் கிளியர் பண்ணுறதுன்றது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. நாலு வருஷம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இருப்பாங்க, அஞ்சு வருஷம் பண்ணுறவங்க இருப்பாங்க, மூணு வருஷம் பண்ணுறவங்க இருப்பாங்க. ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் கிளியர் பண்ணி இன்டர்வியூவில் போயிடும், திரும்ப அவங்க முதல்ல இருந்து ப்ரிலிம்ஸ்லேருந்து தொடங்கியிருப்பாங்க. இரவு தூக்கத்தை தொலைத்து அவ்வளோ கஷ்டப்பட்டு படிப்பாங்க. ஆனால் இந்த bjp வந்த பத்தாண்டுகள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த குறிப்பிட்ட ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மெயின்ஸ் ப்ரிலிம்ஸ்லாம் அதிகமாக மார்க் எடுத்திருப்பாங்க, ஓபிசி எஸ்சி எஸ்டி கேண்டிடேட். இன்டர்வியூவில் அவங்க மார்க் குறைச்சிருவாங்க. இதே இடபிள்யூஎஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த அரிய வகை ஏழைகளுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தப்பறம் என்ன பண்ணாங்கன்னா, மெயின்ஸ்லையும் ப்ரிலிம்ஸ்லையும் ரொம்ப மோசமான மார்க் எடுத்திருக்காங்க. ஆனால் இன்டர்வியூவில் அவங்களுக்கு அதிகப்படியான மார்க்கு கொடுத்து அவர்களை ஐஏஎஸ் அதிகாரியாக இந்த bjp அரசு நியமனம் செய்திருக்கிறது. இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்சம் ஆழமாக யோசிங்க, யூபிஎஸ்சியில் கிளியர் பண்ணி யார் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக முப்பது வருடம் இருக்காங்களோ அல்லது இருபத்தஞ்சு வருடம் இருக்காங்களோ அவங்க தான் ஒன்றிய அரசினுடைய இணை செயலாளர்கள், துணை செயலாளர்கள், இயக்குநர்களாக வர முடியும். அவ்வளோ வருடங்கள் அவங்களுக்கு அனுபவம் தேவை, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அவங்க வாழ்நாளில் அறுபது வயது தான் அவங்களுடைய குறிப்பிட்ட வயது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த வயதுக்கு முப்பது வருடங்கள் அவங்க அதில் பணியில் இருந்து அனுபவம் பெற்று அதற்கு பிறகுதான் அவங்க வந்து ஒரு இணை செயலாளராகவோ துணை செயலாளராகவோ இறை இயக்குனராகவோ மாற முடியும். இது பல பேருடைய கனவு, சீனியாரிட்டி பிரகாரம் தான் இது வரும். ஆனால் இப்போ இந்த bjp ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தை செஞ்சிருக்கு. லேட்ரல் என்ட்ரின்ற முறையில் பிரைவேட் செக்டார், தனியார் நிறுவனங்களில் இருக்கக்கூடியவர்களை இந்த பதவிக்கு நியமனம் பண்றாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, இந்திய அரசமைப்பு சட்டத்தை உடைத்து இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இந்த இணை செயலாளராகவும் துணை செயலாளராகவும் இயக்குநர்களாகவும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வர வேண்டிய இடத்திற்கு தனியார் நிறுவனத்தில் இருக்கக்கூடியவங்களை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. ஓப்பனா அவங்க என்ன பண்றாங்கன்னா அதற்கான அறிவிப்பை கொடுக்குறாங்க.
இவங்க இந்த விளம்பரத்தை கொடுக்கறத பார்த்துட்டு நாற்பத்தைந்து பணியிடங்கள், அதாவது இணை செயலாளர், துணை செயலாளர், இயக்குனர் எல்லாம் சேர்த்து நாற்பத்தஞ்சு இடங்கள், இந்த ஃபார்ட்டி ஃபைவ் வேக்கன்சியை ஃபில் பண்றோம், பிரைவேட் செக்டார்ல இருக்கவங்க அப்ளை பண்ணலான்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான இந்திய அரசமைப்பு சட்ட விதிமீறலாக இருக்கும். இதை திரு rahulgandhi அவர்கள் வெட்ட வெளிச்சமாக கேள்வி கேட்டிருக்காரு. ஏற்கனவே ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இடஒதுக்கீடு பறிக்கப்படுதுன்னு சொல்றோம், ஏற்கனவே ஒன்றிய அரசுல அவங்க இல்லைன்னு சொல்றோம். இதுல நீங்க லேட்ரல் என்ட்ரின்னு ஒண்ணு கொண்டு வரீங்கன்னா அதனுடைய அர்த்தம் என்ன? உங்களுக்கு பிடித்த, உங்களுக்கு தேவையான, உங்களுடைய அஜெண்டாவை செயல்படுத்தக்கூடிய, உங்கள் திட்டத்தை அமல்படுத்தக்கூடிய RSS உறுப்பினர்களை ஒன்றிய அரசினுடைய பணியிடங்கள்ல கொண்டு வரதற்கான சதிதான் இது அப்படின்னு rahulgandhi சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் இதை பற்றிய ஒரு நீண்ட விளக்கமான ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்க. அறிக்கை கொடுத்தது மட்டுமல்லாமல் வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி தமிழ்நாட்டினுடைய முக்கிய தலைநகரங்கள்ல இதற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் நடக்க இருக்கு. அதை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் இதை பற்றி கண்டன அறிக்கை கொடுத்திருக்காரு. இது சமூக நீதி குழி தோண்டி புதைக்கக்கூடிய செயல்னு சொல்லியிருக்காரு. இப்ப பார்க்கக்கூடிய நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, எதற்காக நம்ம அஞ்சாயிரம் வருடமா ரெண்டாயிரம் வருடமா இங்க இருந்த ஜாதிய கொடுமைய ஒழிக்கிறதுக்கு, அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுறதுக்கு நம்ம கையில இருந்த ஆயுதமாக கல்வியும் அரசு வேலைகளும் தான் இருந்துச்சு. அதை அடையிறதுக்காக தான் இந்த இடஒதுக்கீடு. ஆனா இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒன்றிய அரசு பணியிடங்களுக்காகவே கஷ்டப்பட்டு ராப்பகலா உழைச்சு பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி முப்பது வருஷம் அனுபவத்தோட நம்ம ஒரு இணை செயலாளர் ஆயிடுவோம், துணை செயலாளர் ஆயிடுவோம்னு கனவோடு இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டி சீனியாரிட்டியில வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் லேட்ரல் என்ட்ரி மூலமாக இடஒதுக்கீடு முறையை உடைத்து, அதில் ரிசர்வேஷன் கான்செப்டே இல்லை, யாருனாலும் வரலாம். அப்ப யாருனாலும் வரலாம் அப்படின்றது அரசமைப்பு சட்டத்துக்கும் எதிரானது, சோசியல் ஜஸ்டிஸ்க்கும் எதிரானது. இன்றைக்கு அந்த பணி நியமனத்தை RSS கொடுக்க இருக்கிறது. bjp இல்ல, RSS சொல்லக்கூடிய உறுப்பினர்களை ஒன்றிய அரசு பணி நியமனம் செய்ய இருக்கிறதுன்னு சொன்னா இது மிக ஆபத்தான போக்கு. ஏற்கனவே எல்லா இடங்களிலும் RSS காவிமயப்பட்ட அவர்கள்தான் பதவியில இருக்காங்க. தமிழ்நாடு தொடங்கி பல இடங்களில், இப்ப காவல்துறையா இருக்கட்டும், ஒரு ஐஏஎஸ்ஆ இருக்கட்டும், ஐஎஃப்எஸ்ஆ இருக்கட்டும், சாதாரண ரேங்கிங்ல இருக்கவர்கள் கூட RSS மனநிலையில் இருக்கக்கூடியவங்களை அப்பாயிண்ட் பண்ணதன் விளைவு தான் நம்மளால ஆட்சி மாறினாலும் நிறைய இடங்களில் காட்சி மாறாமல் இருப்பதற்கு காரணம் அவங்க தான். திரும்ப இப்படி ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுத்து ஒரு தனியார் துறையில இருந்து இணை செயலாளர்களை ஒன்றிய அரசு எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு பப்ளிக் செக்டார் செக்டாரை விட்டுட்டு நீங்க பிரைவேட் செக்டார்ல இருந்து ஒன்றிய அரசினுடைய பணியிடத்தை நிரப்ப வேண்டிய தேவை என்ன? அப்ப இங்க தகுதி வாய்ந்தவர்கள் இல்லையா? அப்ப இத்தனை வருஷம் வேலை பார்த்த அவர்களுக்கு என்ன அங்கீகாரம் இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை சொல்லி தானே நீங்க பதவி பிரமாணம் எடுத்தீங்க, அப்ப அதற்கு என்ன மரியாதை?
அப்படி தொடர்ந்து பல கேள்விகளை இந்த பணி நியமனங்கள் மூலமாக நாம் எழுப்ப வேண்டும். இன்றைக்கு குரல் எழுப்ப தவறினால் நாளைக்கு எல்லா துறைகளிலும் நீங்கள் சாதாரணமாக ஒரு பேங்க்குக்கு போனீங்கனாலும் சரி, ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போனாலும் சரி, காவல்துறைக்கு போனாலும் சரி, நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, அது RSS மயமாக்கப்பட்டிருக்கும். அது RSS மயமானால் மீண்டும் ஒரு குஜராத்தை, மீண்டும் ஒரு மணிப்பூரை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் உருவாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு bjp யினுடைய இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பை தெரிவித்தே ஆக வேண்டும். தெரிவிப்போம். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.